வணக்கம், நான் பாரம்பரிய எலும்புமுறி வைத்தியர் ராஜசேகர் பேசுகிறேன், Chidambara Kattu. இப்போது அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா குபேந்திரன். தண்டுவடத்தில் பெரிய ஒரு அழுத்தம் அழுத்தம் எப்படின்னா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல இந்த எலும்பு மட்டும் தனியாக வந்து கொஞ்சம் நகர்ந்து உள்ளே வந்து இந்த நரம்பு அழுத்தி கீழே இருக்கக்கூடிய பிளட் ஃப்ளோ குறைஞ்சி பெயின் அதிகம், அவங்களால நடக்க முடியலை, ரொம்ப சிரமப்பட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வைத்தியம் எடுத்த பிறகு எப்படி இருக்குது, அவங்க எப்படி குணமாக இருக்காங்கங்கிறத நம்ம பார்க்கலாம்.
என்னோட பேர் குபேந்திரன். நான் வந்து பேக் பெயின் ஒரு பதினஞ்சு வருஷமாக பைக் ஓட்டிகிட்டு இருக்கேன். பேக் பெயின் அதிகமாக இருந்துச்சு சொல்லிட்டு ராமச்சந்திரா கொண்டு போய் எங்கள் காட்டினேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. அப்போ அவங்க எக்ஸ்ரே எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துட்டு முதுகில் வந்து ஒரு எலும்பு வந்து நவுந்துருக்கு, அதனால உங்களுக்கு ரத்த ஓட்டம் இல்லாத இடத்துல அந்த முதுகு எலும்பு நவுந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், நீங்கள் பைக் ஓட்டக்கூடாது, ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணுற எனக்கு இல்லை. அப்புறம் அந்த சித்தா மூலமாக ரெண்டு மூணு இடத்துக்கு போனேன். அந்த வலி கொஞ்ச நாள் கிடைச்சே தவிர அதுக்கு ப்ராப்பரான சொல்யூஷன் எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒரு ராஜசேகர்னு சொல்லிட்டு சிதம்பரம் கட்டுன்னு வீட்டில் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ சொந்தமாக கிளினிக் ஆரம்பிச்சாருன்னு கேள்விப்பட்டேன். நான் ஃபஸ்ட்டு அவர் கட்டு மட்டும் தான் போடுவார்னு நினச்சிட்டு இருந்தேன். அவர் இந்த மாதிரி விஷயத்துக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுவார்னு சொல்லி என்னை வர சொன்னார். எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் நான் வந்தேன். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு நான் வந்தப்பயே எனக்கு நிறையா வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு எனக்கு அந்த வலி குறைய ஆரம்பிச்சு முதல்ல ஃபஸ்ட் டைம் வர்றப்ப. ரெண்டாவது டைம் வர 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 அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ எனக்கு வலி வந்து ஒரு ஆறு ஏழு டைம் வந்துட்டு அதோட அவர் பண்ண ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு நல்லா நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. வலி சுத்தமாக குறைஞ்சிருச்சு. இப்போ எனக்கு பேக் பெயின் சுத்தமாக கிடையாது. இப்போ நான் பைக் ஓட்டுறேன். கொஞ்சம் நல்லா எனக்கு உடம்பு நல்லா முன்னோட இப்போ நிறையா டிஃப்ரெண்ட் நிறைய எனக்கே தெரியுது. பேக் பெயின் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நிறைய ரிசல்ட் வரும். இது நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான்.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்டுவடத்தில் மிகப்பெரிய அழுத்தம் இருந்துச்சு. அழுத்தம் இந்த பல்ஜு கம்ப்ரஸிங் ரெண்டுமே இருந்துச்சு. L four L three L five இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய அழுத்தமும் அழுத்தி அதுலேருந்து வரக்கூடிய நரம்பை வந்து ஸ்பைனல் நரம்பை வந்து அழுத்திக்கிட்டு வலி ரேடியேஷன் கால் முழுக்க நடக்க முடியாமல் இருந்தாங்க. இப்போது நம்மக்கிட்ட வந்த பிறகு இப்போ ஒரு ஆறு ஏழு சிட்டிங் எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக வலி இல்லாமல் இன்னைக்கு பூரணமாக குணமடைஞ்சு சரியாயிட்டு இருக்காங்க. எது மாதிரியான அழுத்தமாக இருந்தாலும் சரி, தண்டோட அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம வந்து குணப்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். தண்டு உடம்பு சார்ந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சரி பண்ணிடலாம். இயற்கையாகவே நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கோம். அதுக்கான சாட்சி தான் இவங்க. இந்த அழுத்தம் அது அழுத்தத்தினால ஏற்படக்கூடிய ஒரு புண்ணுக்கு மேல் பூச்சா வந்து பார்த்தீங்கன்னா மேல் பூச்சா நம்மளுடைய மூலிகை பத்து போடுறோம். மூலிகை பத்து போட்டு பேக் பண்ணிடுவோம்.
இது தண்டுவடத்தை முழுக்க வந்து ஸ்ட்ராங் படுத்தும், உள்ளே இருக்கக்கூடிய புண்களையும் ஆற்றிடும். இது ஒவ்வொரு தடவையும் வரும்போதும் ஒவ்வொரு சிட்டிங்க்கும் இதை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். டாக்டர் சொன்ன விஷயம் என்ன சொன்னாங்க? ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
ஆமாம், டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எலும்பு நவுந்துருக்கிறது கம்பல்சரி, நீங்கள் ஆப்ரேஷன் தவிர வேறு எதுவும் சொல்யூஷன் கிடையாதுன்னு சொன்னாங்க.
ம்
அது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்ச நாள் டைம் எடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி நான் ஆப்ரேஷன் பண்ண வேணாம் அப்படின்னு வீட்டில் சொன்னதுனால சித்தா மூலமாக போயிட்டு இருந்தேன்.
ம்
மருந்தெல்லாம் சாப்பிட்டப்போ வலி குறைஞ்சிச்சே தவிர திரும்ப அந்த வலி வர ஆரம்பிச்சிச்சு ஒரு பத்து நாளில்.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் மாத்திரை மருந்து எதுவுமே இல்லை, ஃபுல்லாகவே நீங்கள் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நார்மலாக எப்படி இருப்பேனோ இப்போ அந்த மாதிரி இருக்கேன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு ஏதாவது மருந்து ஏதாவது எடுத்துக்கிட்டீங்களா?
எந்த மருந்துமே கொடுக்கல. எனக்கு பண்ணது எல்லாமே ட்ரீட்மெண்ட் மட்டும் தானே தவிர மற்றபடி எந்த ஒரு மருந்தும் எதுவுமே கிடையாது.
ம்
அதுலேயே எனக்கு அந்த வலி முதல்ல சரியாயிடுச்சு. நான் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ அந்த வலி எனக்கு குறைஞ்சது. அதுக்கப்புறம் நிறையா நானே ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து ரெகுலராக வந்துட்டு இப்போ சுத்தமாக எனக்கு வலி சுத்தமாக இல்லை.
தண்டுவடம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு இருக்குது. இப்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இப்போ இடுப்பு வலி இது அப்படின்னு சொன்னோடனே போனோடனே L four L five bulge compressing இதுக்கு வந்து ம அறுவை சிகிச்சை தான் வந்து பார்த்தீங்கன்னா தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு தான் இங்கே வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அறுவை சிகிச்சை இல்லாமல் மூலிகை உத்தரத்தின் மூலியமாகவும் பத்து மூலியமாகவும் நம்ம அந்த எலும்பை இருக்கக்கூடிய இடத்துல அலைன்மெண்ட் பண்ணி அதை அந்த இடத்துல பொருத்தி அதுக்கான விஷயத்த நம்ம தீர்வு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் நார்மலாக பைக் ஓட்ட முடியும். நீங்கள் எப்படி இதுக்கு முன்னாடி இருந்தீங்களோ வலியோடு இருந்தீங்க, இப்போ வலி கிடையாது, வலியும் கிடையாது.
கண்டிப்பாக.
நீங்கள் உங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க.
வலி. ஆமாம்
நீ என்கிட்ட வந்த முதல் நாள்ல இருந்து இன்ன நாள் வரைக்கும் நீங்கள் வேலை செய்யாமல் இல்லை, உங்களோட வேலையும் செஞ்சுக்கிட்டு இப்போ உங்களோட மருத்துவத்தையும் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு தடவை வந்திருக்கீங்க. நீங்க ஒரு ஏழாவது ஏழாவது தடவை வந்திருக்கீங்க.
ஆமாம், ஏழாயிரம்.
இந்த ஏழு சிட்டிங்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எது மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? முன்னாடி இருந்த வலி இருக்கா இல்லை டோட்டலாக சரியாயிட்டீங்களா?
ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் வந்தப்ப எனக்கு அப்பயே வலி குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வர வர நான் நார்மலாக எப்படி இருப்பேனோ அந்த மாதிரி இப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து சுத்தமாக அந்த வலி இல்லை.
இந்த நார்மலாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சிட்டிங்கில் உங்களுக்கு சரியாச்சு? ஃபர்ஸ்ட்டு
எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சாவது சிட்டிங்லேயே எனக்கு ஓரளவுக்கு அஞ்சு நாலாவது சிட்டிங்லேயே ஓரளவுக்கு நிறையா டிஃபரன்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்பப்போ அந்த இரு இருக்கிற மாதிரி எனக்கே ஃபீல் ஆச்சு. அது இப்போ சுத்தமாக இல்லை. இப்போ நான் நார்மலாக ஆகிட்டேன். எனக்கு அது நல்லாவே ஃபீல் ஆகுது.
அந்த அழுத்தம் திரும்ப வரும்போது வலி இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்போ வருவீங்க, அதை எடுத்து விட்டு இப்போ சரியாயிடுது.
ஆமாம். ஆ, அது நார்மல் ஆகிடுது ஒரு ஆ.
சரி, மக்களுக்கு இந்த இடத்த பற்றி, இந்த ஒரு விஷயத்தை பற்றி, இந்த பிரச்சனை உங்களோட பர்டிகுலர் இந்த இடுப்பு வலி அந்த இருக்கக்கூடிய L four L five compressing bulge, அது இல்லாமல் அந்த எலும்பு நகர்றது, அந்த தண்டுவோட எலும்பு எல் ஃபைவ் வந்து நகர்ந்து இருக்கிறதுங்கிறது அவங்களோட கம்ப்ளைண்ட்டு. நகர்ந்து அழுத்தம் பட்டு ஃபுல்லாக உடம்பு முழுக்க அழுத்தம் ஏற்பட்டுச்சு. இதை நம்ம எடுத்திருக்கோம். இது சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ இதே பிரச்சனை நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய மருந்து மாத்திரைகள்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி செய்யறதுக்கான தீர்வு என்னங்கிறத நீங்களும் உங்கள் வாயில சொல்லிடுங்க.
நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். இவங்க எப்படி என்ன சொல்யூஷன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, ட்ரீட்மெண்ட்டு மாத்திரை மருந்தெல்லாம் இது அவ்வளோ சீக்கிரத்தில் குணமாகாது. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், தெரியாதவங்க இங்கே எங்கள் இப்போ இந்த கிளினிக் வந்து அருணாச்சலம் சாலை சாலை கிராமத்தில் இருக்குது, Chidambara Kattuன்ற பேரில் ராஜசேகர் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா நீங்கள் வந்தீங்கன்னா நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும் டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் ஒரு டைம் வந்தாலே அடுத்தடுத்த டைம் நீங்கள் வருவீங்க, உங்கள் மூலமாக நிறைய பேர் வருவாங்க. அந்த அளவுக்கு நிறையா நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும், வலி குறையுது. இங்கே வந்தால் கம்பல்சரி சொல்யூஷன் இருக்கும். அந்த டைம் நமக்கு வலி சரியாக போயிடும், அதுக்கப்புறம் திரும்ப வலி இருக்கும். ஆனால் இங்கே வந்து எனக்கு அதுக்கப்புறம் அந்த வலின்ற இடத்துல அந்த வலியே இல்லை இப்போ. அதை நான் உணர்றேன். அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய பேர் வலியில் இருப்பீங்க, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் இருப்பீங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணி இது மூலமாக நீங்கள் பயனடையணும்னு நானும் சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணே. சரி, பார்த்துக்கலாம்.